Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஒரு குக்கிங் வீடியோ. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நாங்கள் ஒரு தூள் திரிச்சிருக்கிறோம். அந்த தூளை வச்சு நான் ஒரு குழம்பு வச்சிரு மீன் குழம்பு வச்சிருக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு வருமான்னு சொல்லி அந்த தூள் திரிக்கிற வீடியோ பார்க்காதாக்கள் இந்த சேனலில் இருக்குது, அதில் போய் பாருங்கோ. இப்போ அந்த தூளை வச்சுதான் இப்போ ஒரு மீன் குழம்புன்னு சொல்லி வச்சிருக்கிறேன். அதைத்தான் வீடியோ எடுத்து உங்களை போட்டிருக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்றைக்கு அடுப்பில் தான் சமைக்கிறேன், அதுவும் மண் சட்டியில். அதுக்காக தேவையான பொருள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஒரு டேபிளை வச்சு நான் அந்த டேபிளை எல்லாத்தையுமே வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பை மூட்டிட்டு மண் சட்டியை வச்சு தேங்காய் எண்ணெய் விடுறேன். தேங்காய் எண்ணெய் விட்டு அது தேங்காய் எண்ணெய் வந்து கொதிச்சோன்னா கடுகு போடுறேன். கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சு வந்த பிறகு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி விடுறேன். அது அதோட கருவேப்பமிலையும் ரம்ப இலையும் போட்டு நல்லா வதக்கி விடுறேன். வதங்கி வந்தோன்னா பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுறேன். பெருஞ்சீரகம் வதங்கி வந்தோன்னே வெந்தயம் கொஞ்சம் போட்டு அதையும் வதக்கி விடுறேன். குழம்புகளுக்கு வந்து வெந்தயம் போடுறது கட்டாயம். நாங்கள் வெந்தயம் சேர்க்கிறோம். நாங்கள் யாரெல்லாம் இப்படி சமைக்கிறேன்னு சொல்லி சொல்லுங்க. கிராமப்புறங்களில் கூடுதலாக இப்படி தான் சமைப்பினோம், மண் சட்டியில் அடுப்பில். ஆனால் இப்பயுமே அடுப்பில் சமைக்கிறது நல்லாவே குறைஞ்சிட்டுது. எல்லாருமே கேஸில் சமைக்க வலிக்கணும். நாங்களே வில்லேஜில் தான் இருக்கிறோம், நாங்களே கேஸில் சமைக்கிறோம். நாங்கள் வேலைகள் அப்படின்னு சொல்லி ஓடிக்கொண்டு இருக்கிற இந்த காலத்தில் அடுப்பில் சமைக்கிறதுக்கு டைம் இருக்காது, கேஸில் தான் சமைக்க வேண்டி இருக்கும். அதால் வந்து எப்பயாச்சும் டைம் இருக்கிற நேரம் இதே மாதிரி அடுப்பில் மண் சட்டியில் நாங்கள் சமைக்கிறோம். நீங்கள் எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. நல்லா வதங்கி வந்தோடனே அதுக்கு வந்து வெட்டி வை வெட்டி கழுவி வச்ச மீன் துண்டுகளை போடுறோம். ஒவ்வொரு ஒரு பீஸாக போட்டு கொஞ்சம் கிளறி விடுறோம். ஆனால் நாங்கள் வச்சிருக்கிற சட்டி வந்து சின்னதாக இருக்குது. இதுவே கொஞ்சம் பெரிய சட்டியாக வச்சா மீன் வந்து கொஞ்சம் கரையாமல் அப்படியே இருக்கும். மீன் எல்லாத்தையும் போட்டு மீனுக்கு தேவையான உப்பை போடுறேன். உப்பையும் சேர்த்துட்டு தண்ணி தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு தூ தேவையான அளவு தூள் போடுறேன். இந்த தூள் தான் நாங்கள் திரிச்சது. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்ல சிவ சிவப்பு கலர்ல இருக்குது. தூளையும் போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து மூடி விட போகிறேன். மூடி விட்டோன்னே வந்து அதுக்கு அந்த தண்ணியில் வந்து மீன் அவிஞ்சு கொ கொதிச்சு வர்றதுக்கு. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு யாருக்கெல்லாம் இப்படி சமைச்சு சாப்பிட விருப்பம் வந்து, அதுவும் மண் சட்டியில் வெளியில் அடுப்பில் சமைக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். கொதிச்சோன்னா குழம்பு இப்படி தான் இருக்குது. நல்ல சிவப்பு கலரில் நல்லா இதாக இருக்குது. நாங்கள் வந்து பால் நிறைய சேர்க்கிற, தண்ணி ஊற்றி தான் வைக்கிறோம். நாங்கள் தண்ணி ஊற்றி நல்லா மீன் எல்லாம் அவிஞ்சு வந்தோடனே முதல் பால் மட்டும் கடைசியாக கொஞ்சம் சேர்ப்பேன். இப்போ நல்லா கொதிச்சு மீன் எல்லாமே நல்லா அவிஞ்சிட்டுது.
கொஞ்சம் அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஆனால் பெரிய சட்டியில் வச்சிங்கன்னு சொன்னால் இன்னுமே நல்லா எல்லாம் கொதிச்சு வந்தோடனே திருப்பி என்ன செய்யறேன்னா முதல் பால் கொஞ்சம் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தூள் வந்து உங்களுக்கு காணாதுன்னு சொல்லி சொன்னால் இப்போ கொஞ்சம் தூள் ஆட் பண்ணலாம். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த உரைப்பு காணும், அதால் வந்து நான் இந்த அளவு தூள் தான் போட்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் புளி கரைச்சி விடுறேன். புளி கரைச்சி விட்ட பிறகு இறக்குற நேரம் வந்து உள்ளியை வந்து இடித்து போடுறேன். உள்ளி வந்து இடித்து போட்டால் இனிமேல் நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் நாங்கள் கடைசியில் போடுற நேரம் இனிமேல் நல்ல வாசமாக இருக்கும். அதால் வந்து நான் இறக்குற நேரம் தான் நான் உள்ளியை போடுறேன். யாரெல்லாம் உள்ளி வந்து இறக்குற நேரம் போடுறேன் நீங்கள் சொல்லி சொல்லுங்கள், இல்லைண்டா வதக்குற நேரமே போட்டுருவீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கறி பாருங்க எப்படி இருக்குமான்னு சொல்லி. நாங்கள் இப்படி தான் சமைக்கிறோம். நாங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு நினச்சிங்க சொன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.